கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் இரத்தம் நம்மை தூய்மைப்படுத்தும். 1 யோவான் 1:7. இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். பிரியமானவர்களே, சாதாரணமாக நாம் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது ஆபத்தில் இருக்கும்போதோ யாராவது நமக்கு உதவி செய்தார்கள் என்றால் அவர்களை பார்த்தால் அந்த சூழ்நிலையில் நமக்கு கடவுள் போன்று தெரிவார்கள். சாதாரணமாக ஒரு மனிதன் நமக்கு உதவி செய்வதற்கு இவ்வாறு சொல்கிறோம். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே பலியாக கொடுத்துள்ளார். அவர் ஒருவராலே நம்மை ரட்சிக்க முடியும். நம்முடைய நோய்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் அவர் சிலுவையில் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக தன்னையே தியாகம் செய்தார். இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும். நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார். நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர் தம் காயங்களால் நாம் குணமடைகின்றோம். நாம் ரட்சிப்படைவதற்கு அவரை அன்றி வேறு வழியே இல்லை. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். நாம் நம்முடைய பலவீன நேரங்களில், கடினமான சூழ்நிலைகளில் எல்லாவற்றிலும் இறைவனையே நோக்கி பார்க்க வேண்டும். அவர் எல்லா சூழ்நிலைகளையும் மாற்றி நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, நாங்கள் எந்த பாவம் செய்திருந்தாலும் எங்களை மன்னியும். எங்களை உம்முடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரியும். இன்று முதல் எந்த ஒரு பாவத்திற்கும் இடம் கொடாமல் உம்மையே எங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.